போகக்கூடாதுன்னு தடை போட்டார்னா எந்த நேரத்திலும் நீதிமன்றத்தின் அறிவுறுத்தல் பேரில், போலீஸார் அறிவுறுத்தல் பேரில், அல்லது மூணாவது என்னென்னா, இப்போ திருமதி அருணா ஜெகதீசன் முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி, அவங்கள வந்து தனிநபர் ஆணையமாக விசாரிக்க சொல்லியிருக்காங்க. அவங்க பரபர பரபரன்னு ஒரு ஏழு எட்டு இடத்துல விசாரணை பண்ணிட்டாங்க. அவங்க ஒரு அறிக்கை கொடுத்தாங்கன்னா அந்த அறிக்கை பேரில் விஜய் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம்ங்கிற சூழ்நிலை தான் இருக்குது. யார் இந்த அருணா ஜெகதீசன் ரொம்ப பேருக்கு தெரியாது. ஆரம்ப காலத்தில் முதல்வர் ஜெயலலிதா உடைய அன்பை பெற்றவர் அருணா ஜெகதீசன். இந்த ஒரே ஒரு விஷயத்தில் எல்லாம் புரிஞ்சுங்க. ஆனால் எடப்பாடி அவர்கள் முதல்வராக இருக்கும்போது இதே நீதிபதி ஜெகதீசன் ஒரு விசாரணை குழு போட்டிருந்தாங்க. அந்த விசாரணை குழுவில் வேற ஒன்றும் இல்லை, தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடந்துச்சு இல்லையா, அந்த துப்பாக்கி சூடு விசாரணை கமிஷனுக்கு அருணா ஜெகதீசன் தான் தலைவர். அவங்க dmk ஆட்சி வந்த